Praise the Lord. சாட்சியின் வேலை. நேற்று பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு லைவில், அதாவது ஒரு சைமன் ராஜுங்கிற ஒரு பிரதர் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, அவங்க இப்போ ஒரு சமீபமாக ஒரு லாஸ்ட் வீக் தான் இருக்கும்னு நினைக்கேன். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா கடன் பாரத்தால் ரொம்ப இதாக இருந்தாங்க. ஸோ அப்போ நல்ல ஒரு பாரத்தோடு ரொம்ப ப்ரேயர் பண்ணேன். ஸோ தேவன் நாமம் தான் மகிமைப்படணும். ஸோ அவங்ககிட்ட நான் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அவங்கள்ட்ட சொன்னேன். ஸோ ஆண்டவர் நாமம் தான் மகிமைப்படணும். ஸோ கண்டிப்பாக சீக்கிரத்தில் உங்களோட கடனெல்லாம் மாறும். தேவனை விசுவாசிங்க. ஏன்னா இந்த உலகத்தையே படைச்சவர் தேவன். ஸோ அவரை நம்புங்க, அவரை விசுவாசிங்க. ஆனால் புதுசாக எந்த லோனும் வாங்கக்கூடாது, இஎம்ஐ வாங்கக்கூடாதுன்னு பொருத்தனை பண்ணுங்க. தேவன் உங்களுடைய பழைய கடன்கள் எல்லாத்தையும் அடைக்கிறதுக்கு பலனை கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். ஸோ ஆவியானவர் தான் ஸோ இடைப்பட்டார், அதுதான் உண்மை. தேவநாமம் தான் மகிமைப்படணும். ஸோ லாஸ்ட் வீக் தான் பேசணும், ப்ரேயர் பண்ணோம். லைவில், நைட்டு லைவில், மார்னிங் லைவ்லலாம் ரெகுலராக வருவாங்க. ஸோ ஆண்டவர் நம்மளோட ஜெபத்தை கேட்டாங்க. ஸோ இப்போ சைமன் ராஜ் பிரதருக்கு குறைஞ்ச ஷார்ட் டைமில் எல்லா கடன்கள் கட்டுறதுக்கு தேவன் உதவி செஞ்சார். தேவன் நாமம் தான் மகிமைப்படணும். எல்லா புகழும் கனமும் மகிமையும் தேவனுக்கு தான். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்தில் ஆசீர்வாதத்தை நம்ம தேடக்கூடாது, தேவனை மட்டும் தேடணும். ஆமென்.